சவால் எடுத்து வாழக்கூடிய ராசிக்காரங்கன்னு இவங்களை சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க எப்போதுமே யோகக்காரங்களாக கூட அதிகமாக இருப்பாங்க. வீட்டுக்கு தலைப்புள்ளையாக இருந்தால் போதும், இவங்க வந்து வீட்டை அத்தனை பேரையும் காப்பாற்றக்கூடிய மனநலம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. வீட்டில் என்ன வேலை சொன்னாலும் சின்ன குழந்தை மாதிரி அதிகமாக எடுத்து இந்த ராசிக்காரங்க ஹெல்ப் பண்ணி உதவி பண்ணி அந்த வீட்டையே காப்பாற்றக்கூடிய ராசிக்காரங்களாக தான் இவங்க இருப்பாங்க. வீட்டில் உள்ளவங்களை அனுசரித்து போகக்கூடிய பக்குவ நலம் கொண்டவங்க. பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பேசக்கூடிய மனநலங்களாக தான் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க ஒரு தொழில் படிச்சிருந்தா போதும், அந்த தொழிலை கண்ணும் கருத்தாக இருந்து அந்த தொழிலை படிச்சிருப்பாங்க. இவங்க கிட்ட யாரும் தொழில் படிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா இந்த ராசிக்காரங்க பொறுமையாக நிதானமாக அன்பாக சொல்லி கொடுக்குற மனநலம் கொண்டவங்களா தான் இவங்க இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க கிட்ட சரி ஒரு விஷயத்த சொன்னால் போதும், கண்ணும் கருத்தாக இருந்து அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்ல நேம் மட்டும் வேணும் அப்படின்னு பொறுமையாக அந்த வேலையை செஞ்சுருவாங்க. இவங்கக்கிட்ட யாருக்கிட்டையும் உதவின்னு போய் நிற்க மாட்டாங்க. இவங்ககிட்ட யாரும் போய் உதவின்னு கேட்டால் செஞ்சு கொடுக்குற மனசு இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக கோவப்படுவாங்க, ஆனால் ரொம்ப அன்பானவங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க எந்த விஷயத்த சொன்னாலும் சரி அதில் உண்மை இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தான் உதவி பண்ணக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலில் வந்து எப்படி அந்த விஷயத்தை அடையணும்னு வைராக்கியமாக இருந்து அந்த வேலையை கற்றுக்கிடுவாங்க. அந்த தொழிலை பற்றி ஒரு விஷயத்த சொல்லிட்டா போதும், அதை பொறுமையாக இந்த இந்த தொழிலை எப்படி கற்றுக்கலான்னு அடுத்தடுத்து பிளான் போட்டு அந்த தொழிலை கற்றுக்கிடக்கூடிய மனநலம் கொண்டவங்களாக தான் இவங்க இருப்பாங்க. இவங்க யார்கிட்டையும் உதவி நாடி போய் நிற்கக்கூடாதுன்னு வைராக்கியமாக வாழக்கூடிய மனநலம் கொண்டவங்க. வீட்டில் யாருக்கும் என்ன உதவி கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நண்பர்கள் வட்டங்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். தேவைக்கு மட்டும் மட்டும்தான் நண்பர்களை பழக்கத்துக்கு வச்சுக்கிடுவாங்க. தேவையில்லாமல் அனாவசியமாக யார்கிட்டையும் பேசுகிறத இவங்க துளி கூட பேச மாட்டாங்க. யாருக்கிட்டையும் நல்ல விஷயத்தை தவிர தேவையில்லாத விஷயத்த பேசுகிறாங்கன்னா அந்த இடத்த விட்டு உடனே வந்துடுவாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க யாருக்கிட்டையும் சரி எந்த விஷயத்தையும் சரி பகிர்ந்துக்கிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிடவே மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கிறதுக்காண்டி மனநலத்தை வந்து நைட்டு ஃபுல்லாக அலைஞ்சு வீட்டுக்குள்ளேயே ஒரு அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சு அந்த விஷயத்தை செயல்படுத்தியே தீரணும்னு வைராக்கியமாக நைட்டு பகலும் தூங்காமல் அந்த வேலையை கற்றுக்கிடணும் ரொம்ப விருப்பப்படக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இவங்க கிட்ட மூளைக்கு அதிகமாக வேலை குடிக்க கொடுக்கறவங்களா தான் இருப்பாங்க. அறிவு சார்ந்து சில விஷயத்த யோசிப்பாங்க. தொலைநோக்க பார்வையில் சிந்திச்சு அந்த வேலையை செஞ்சே தீரணும்னு பிளான் போட்டு வாழக்கூடிய மனநலக்காரங்களாக தான் இருப்பாங்க. சின்ன வயசுலேயே கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அதனால நிறைய விஷயங்கள் இப்போ வந்து இவங்களுக்கு கிடச்சிருக்கும். வீடு வாசல் பங்களா இதே மாதிரி நிறைய வாங்கி போட்டிருப்பாங்க. சொத்துக்கெல்லாம் வந்து பேர் போனவங்களாக தான் இவங்க இருப்பாங்க. யாருக்கிட்டையும் சரி எக்க சூழல்லையும் சரி நிற்கக்கூடாதுன்னு வைராக்கியமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மனநலம் கொண்டவங்க. ஒரு மூணு நாலு தலைமுறைக்கு சம்பாத்தியம் பண்ணி வச்சுட்டு போகணும் அப்படின்னு விரும்பப்படக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க.
இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஆசைக்கு வந்து பேர் போனவங்கன்னு கூட சொல்லலாம். என்னென்னா தேவையில்லாத ஆசைக்கு இவங்க படமாட்டாங்க. இவங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயத்தை அடைஞ்சே தீரணும்னு மனநலம் கொண்டவங்க தான் இவங்க. ஒரு சவால் எடுத்து ஒரு விஷயத்த வாழணும் மனநலம் கொண்டவங்க. ஒரு விஷயத்த சொல்லிட்டோம்னா போதும், யாருக்குனாலும் சரி உதவி செய்யக்கூடிய மனநலம் இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க முதியோர் இல்லத்துக்கு, அதுக்கடுத்து அநாத குழந்தைகளுக்கு, அதுக்கடுத்து கோயில் குளத்துக்கு இவங்க கொடுக்க மாட்டாங்க. பெரியவங்க இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய மனநலம் இவங்களுக்கு அதிகமாக உண்டு. அதே மாதிரி கோயிலுக்குன்னா கடமைக்கு தான் போய் சாமி கும்பிட மனசு இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தேவைக்கு மட்டும் அம்மா அப்பா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு பிடிக்காட்டாலும் சரி கோயிலுக்கு அம்மா அப்பா சொன்ன ஒரு வார்த்தையை மீற மாட்டாங்க. ஏன்னா இவங்க தாய் தந்தைக்கு செல்ல பிள்ளையாக தான் இருப்பாங்க. வீட்டில் தாய் தந்தையை மீறி எந்த செயலையும் இவர் செய்ய மாட்டாங்க. மனைவி மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கிடைச்ச மனைவியாக சரி, மண் அது கணவராக இருந்தாலும் சரி, அன்பு உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள இவங்களுக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் வந்து போனாலும் உடனே மற மறைஞ்சி போகக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். பெருசாக எடுத்து அதை பேசிக்கிட விரும்ப மாட்டாங்க. மனசாட்சிக்கு பயந்து வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இவங்க அதிகமாக யோகக்காரங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு விஷயத்த எப்படி செஞ்சால் அந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு யோசிக்காமல் முடிவு எடுக்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பிடிக்கும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு இதெல்லாம் போடக்கூடியது மேட்சாக போடணும்னு அதிகமாக விரும்பக்கூடிய ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. வீட்டில் சொந்த கார் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்க ஒயிட் கலர் காரு அதிகமாக வச்சு பயன்பாட்டில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க யோகக்காரங்கன்னு சொன்ன காரணம் என்னென்னா, இவங்க அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னா போதும், இவங்க கிட்ட ஒரு அரசு உதவி போய் நின்னோம்னா உடனே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆளாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி சில டிபார்ட்மெண்ட்டில் இவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னா இவங்ககிட்ட பற்றி உதவின்னு கேட்டால் செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த உதவி செய்யக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் பேச கொஞ்சம் கூட விரும்ப மாட்டாங்க. தேவை இல்லாத ஒரு இடத்துல நிற்கவும் மாட்டாங்க. ஒருத்தங்க கிட்ட பேசக்கூடிய காரணம் இருந்தால் மட்டும்தான் அவங்ககிட்ட பேச்சு கொடுப்பாங்க. அப்படி மனநலம் கொண்டவங்களாக தான் இவங்க இருப்பாங்க. அடுத்தடுத்து ஒரு விஷயத்த நம்ம அடைஞ்சே தீரணும், டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இவங்க அதிகமாக விரும்பக்கூடிய ராசிக்காரங்களாக இவங்க இருப்பாங்க. யாருக்கிட்டையும் சரி, எந்த சூழலையும் சரி, இவங்க கஷ்டத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு மரியாதை மதிப்பை உருவாக்கணும்னு இவங்க அதிகமாக விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா இறைவன் நம்பிக்கை உண்டு. ஆனால் இவங்களுக்கு மட்டும் எந்த விஷயம் நடக்கலையோ அதுக்கு போய் மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணக்கூடிய மனநலம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. அந்த விஷயம் கிடைச்சாலும் அந்த விஷயம் எதுவும் நினச்சி நேர்ந்திருந்தாங்கன்னா அந்த விஷயத்தை மட்டும் இவங்க செஞ்சு கொடுக்கக்கூடிய ராசிக்காரங்களாக இவங்க இருப்பாங்க. சவால் எடுத்து வாழக்கூடிய ராசிக்காரங்கன்னு இவங்களை ஏன் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சிறு வயசுல நிறைய போராட்டம் பண்ணி தான் வாழ்ந்திருப்பாங்க. சின்ன வயசுல தாய் தந்தைகள் வாங்கின கடத்தை கூட இவங்க அடைச்சிருப்பாங்க. அப்படி மனநலம் கொண்டவங்களாக தான் இவங்க இருப்பாங்க. அப்பா அம்மா என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, எங்கள் அப்பா அம்மாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு வைராக்கியமாக வாழக்கூடிய மனசுக்காரங்க தான் இவங்க.
நல்ல பேரு புகழ் வேணும் அப்படின்னு ரொம்ப விரும்பக்கூடிய ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க அந் அப்படி உள்ளவங்களும் அந்த காலத்தில் உள்ள, இப்போ வீட்டுக்கு ஒன்று ஒன்றா தான் இருக்குது. அந்த காலத்தில் நாலஞ்சு பேராக இருந்திருந்தாங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையும் அனுசரித்து போவாங்க. வீட்டில் அடுத்தடுத்து வீட்டில் தான் இருப்பாங்க. எந்த ஊரில் இருந்தாலும் அப்பப்போ அன்பாக பேசி அவங்க கூட அனுசரித்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அண்ணன் தம்பிகளை அக்கா தங்கச்சிகளை அனுசரித்து பேசக்கூடிய மனசு உண்டு. தான் குழந்தை மட்டும்தான் நமக்கு பெருசு அப்படின்னு விரும்பக்கூடாத ஒரு ராசிக்காரங்கன்னு இவங்களை சொல்லலாம். எல்லா குழந்தையும் நம்ம குழந்தை தான், அண்ணன் தங்கச்சி குழந்தைகள்லாம் நம்ம குழந்தைகள் தான் அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கும் சில உதவிகளை செஞ்சு கொடுக்குற மனசு இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். எல்லாரையும் வந்து வந்து பாருங்க அப்படின்னு போட்டி போட்டு வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்களை சொல்லலாம். என்னன்னா அவங்க இவங்களை வந்து இவங்களை போய் நிற்கிறதுனால எல்லா விஷயத்தையும் போட்டி போட்டு செஞ்சு கொடுக்குற மனசு இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கிறதுனால யார்கிட்டையும் இவங்க போய் நிற்கக்கூடாத ஒரு ராசிக்காரங்கன்னு ஏன் சொன்னோன்னா, இவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா இவங்களை நாடி போய் நின்னா எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்துருவாங்க. இவங்க மற்றவங்களுக்கு என்ன வேணும்னு மனசார நினச்சி செஞ்சு கொடுத்துருவாங்க. யாருக்கிட்டையும் எந்த ஹெல்ப்பும் இவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்க நிற்கிறக்கூடிய சூழலை பார்த்து இவங்க இந்த விஷயத்துக்கு தான் நிற்கிறாங்கன்னு உணர்ந்து செஞ்சு கொடுக்குற மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். காசு பணத்துக்கு இவங்க செழிப்பாக தான் எப்போதுமே இருப்பாங்க. அடுத்தடுத்து ஒரு பொருள், வீடு, வாசல்னு அடுத்தடுத்து வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. வாங்கினதை மற்றவங்கள்ட்ட சொல்லுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு மட்டுமே தெரியும் இவங்க என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன வாங்கிட்டு இருக்காங்கன்னு அவங்ககிட்ட மட்டும்தான் சொல்லுவாங்க. மற்றவங்க யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்தையும் இவங்க ரகசியமாக தான் செஞ்சுருப்பாங்க. அதே மாதிரி இவங்க யாருக்கிட்டேயும் அன்பு வச்சுட்டாங்கன்னா போதும், அப்படியே அவங்களுக்காண்டி சில உதவிகள் செஞ்சு கொடுக்குற மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க எப்போதுமே யோகக்காரங்கன்னு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு அடுத்தடுத்து லாட்ரி சீட்டு மாதிரி சில விஷயத்த வாங்கினா எப்படி கிடைக்குமோ, லக்கு நமக்கு தான் இருக்குது அப்படின்னு மாதிரி இவங்களுக்கு எப்போதுமே லக்கான ராசிக்காரங்க தான் இவங்க. என்ன விஷயத்தை இவங்களுக்கு போய் நின்னாலும் அந்த விஷயம் உடனே கிடைக்கும். அதே மாதிரி இவங்க எத்தனையோ விஷயங்களை இது வரைக்கும் வாங்கியிருப்பாங்க, இன்னமும் அடுத்தடுத்து வாங்க தான் போகிறாங்க. இவங்க யாருக்கிட்டையும் சரி ஒரு தொழிலில் வந்து சொல்லி கொடுத்தாங்கன்னா சரி, அவங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு போகணுன்னு இவங்க மேலே மதிப்பும் மரியாதையும் வச்சுருப்பாங்க. இவங்க மேலே நல்ல நண்பர்கள் கூட்டங்கள் இருப்பாங்க. ஆனால் இவங்க நண்பர்கள் யாருமே பக்கத்தில் இருக்க வாய்ப்பே கிடையாது, தூரமாக இருப்பாங்க. ஆனால் நண்பர்கள் எல்லாருமே எப்போதுமே ஃபோன் போட்டு நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கக்கூடிய மனநலம் கொண்டவங்க தான் இவங்க ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே யோகக்காரங்க, அதிர்ஷ்டசாலி.